சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் அவர் படத்துல நடிக்கிற நடிகர் நடிகையில தேர்வு செய்வதில் ரொம்ப கவனமா இருப்பார். அந்த கதையில உள்ள கதாபாத்திரம், அதாவது ஹீரோயினியா இருக்கட்டும் மற்ற கேரக்டரா இருக்கட்டும், இவங்க பொருத்தமா இருப்பாங்க அப்படிங்கிறதுல அவர் பிடிவாதமா இருப்பார். அப்படி பிடிவாதமா இருந்த நடிகைகள்ல புதிய பறவை திரைப்படத்துல நடிச்ச சவுகார் ஜானகி அம்மா அந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. அதற்கு முன்பு அவங்க நடிச்ச படம் எல்லாமே அழுகையான கதாபாத்திரமா இருக்கும், சோகமான கதாபாத்திரமா இருக்கும். அதனால பலர் ஒத்துக்கலையாம், தயாரிப்பாளர் இயக்குனர் யாருமே ஒத்துக்காத சூழல்ல சிவாஜி ஐயா இல்ல அது சரியா இருக்கும், அவங்க நடிச்சாதான் அந்த மாடர்ன் கேள் அந்த கெட்டப் போட்டு அந்த இங்கிலீஷு பேச வச்சு அவங்க அந்த ஸ்டைலா மாத்தினோம்னா கண்டிப்பா அந்த, ஏன்னா அதுல மாடர்னான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வெளிநாட்டு கலாச்சாரப்படி வாழக்கூடிய ஒரு பெண்ணா வரணும், அதுக்கு அவங்க பொருத்தமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பிடிவாதமா சிவாஜி சவுகார் ஜானகி தான் நடிச்சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சிவாஜி ஐயா சொன்னதுனால தயாரிப்பாளர்கள் இயக்குனர் எல்லாம் சேர்ந்து சவுகார் ஜானகி அம்மாவை தான் கதாநாயகனா கதாநாயகியா நடிக்க வச்சிருப்பாங்க. இப்பவும் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு கணக்கச்சித பொருத்தமா இருப்பாங்க அந்த மாடர்ன் கேலா. ஏன்னா அதுல வந்து சிவாஜி ஐயாவை லவ் பண்ணி ஏமாத்திடுவாங்க. ஒரு சிட்டி கல்ச்சர் வெளிநாட்டு கல்ச்சர்ல வாழக்கூடிய ஒரு மாடர்ன் பெண்ணா வாழ்ந்திருப்பாங்க. அந்த படத்தை இப்பவும் பார்த்தாலும் இப்போ அந்த கதையை படமாக்கினா கூட மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அந்த மாதிரியான ஒரு கதையில அவங்க தான் வேணும்னு சொல்லி நடிக்க வச்சாரு. படமும் மிகப்பெரிய ஹிட் ஆனது. அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாகவும் இருந்தாங்க. படம் வெளியாகி ஹிட் ஆனதுக்கு அப்புறம் அதிகமான பாராட்டுக்கு சிவாஜி ஐயாவுக்கு இருந்ததை விட சவுகார் ஜானகி அம்மாவுக்கு தான் அதிகமான பாராட்டுகள் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அந்த கதைக்கான கதாபாத்திரத்துல கணிக்கிறதுல ஐயா சிவாஜி அவர்கள் திறம் பெற்றவராக விளங்கியிருக்கார். அதனாலதான் அவர் நடிகர் திலகம் அப்படிங்கிற அந்த பட்டமும் அவருக்கு பொருத்தமான பட்டமா இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.